வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் அக்கட்சியிலிருந்து கூண்டோடு விலகினர். கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் பொறுப்பாளர்களை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்திக்க மறுப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
இல்லை, இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலிருந்து வேட்பாளர் தேர்வு பண்ணுறதுலேருந்து இப்போ நடக்கக்கூடிய பொறுப்பாளர் கலந்தாய்வுலேருந்து அனைத்துமே வந்து இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து கலந்து ஆலோசிக்கிறதில்லை. ஒரு சில பொறுப்பாளர்கள் மட்டும் வைத்துக்கொண்டு அவர்களிடம் வந்து தெரியப்படுத்தி கட்சிக்கான வேலைகள் வந்து செய்யறதுக்கான ஆர்வத்தை மட்டும் நாம் தமிழர் கட்சி காட்டிட்டு வருது. அதனால அந்த உடைய செய்தியை வந்து அண்ணங்கிட்ட கொண்டு போக முடியல. அதனால நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக வந்து பயணித்ததுலேருந்து இந்த தோய்வு ஏற்படுறதுக்கு காரணமே வந்து இதுதான். அதனால நாங்கள் வந்து அத்தனை பொறுப்புலேருந்து நாங்கள் விலகிறதுக்கான முடிவு எடுத்திருக்கோம்.
தமிழ்நாடு கால்நடை உதவி மருத்துவர்கள் சங்க மாநில செயற்குழு கூட்டம் அதன் தலைவர் ரஜினிகாந்த் தலைமையில் நடைபெற்றது. கால்நடைத்துறையில் நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பணியிட மாறுதலுக்கான நேரடி கலந்தாய்வை நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
எங்கள்கிட்ட எங்களோட கால்நடை மருந்தகத்தில் எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டும் இதுவரை கொடுக்கப்படவில்லை. இந்த தீர்மானத்தை எங்களை நாங்கள் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்துவதாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம்.
அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பிரசவ அறை மற்றும் மகப்பேறு அறுவை சிகிச்சை அரங்கம் பகுதிகளுக்கு லக்ஷயா தேசிய தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு வசதிகள், பதிவேடுகள் பராமரிப்பு, தரமான சிகிச்சையை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் இந்த தரச்சான்று வழங்கப்படுகிறது. இதன் மூலம் நடுவண் மாநில அரசுகளிடமிருந்து கூடுதல் நிதியை பெற முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மருத்துவத்துறையின் சிறப்பான பணியை பாராட்டி மத்திய குழு ஆய்வின்படி தேசிய லக்ஷ்யா சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எங்களுக்கு மாநில மற்றும் மத்திய அரசின் கூடுதல் நிதிகள் ஒதுக்கப்படும். நாங்கள் இதுவரை செய்த சிறப்பான சேவைகளை மேலும் எங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தை மேம்படுத்தி மேலும் கூடுதல் அளவிலான கர்ப்பிணி பெண்களுக்கு மிக சிறப்பாக பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
சென்னையில் நடிகர் விஜய் கலந்து கொண்ட அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் ஆனந்த் டெல்டும்டே பங்கேற்றதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நக்சல் அமைப்பினரை கொண்டு வருவதற்கான செயல் திட்டம் இதுவென்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
பாரத் ரத்னா ஐயா அம்பேத்கர் அவர்களுடைய பேத்தியை திருமணம் செய்திருக்கக்கூடியவர் ஆனந்த் தெல்தும்படே.
ஆனால் நிறைய நம்முடைய தமிழக மக்களுக்கு ஆனந்த் தெல்தும்படே அவர்கள் யாருன்னே தெரியாதுங்க. அம்பேத்கர் ஐயா அவருடைய பேத்தி அவர் திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு முடிச்சிடறாங்க. அவர் ஒரு அர்பன் நக்சல். அவருடைய தம்பி மிலிந்த் தெல்தும்படே 2021 கத்திரோச்சுரலி ஃபாரஸ்ட்டுக்குள்ள நடந்த என்கவுண்டரில் 22 நக்சல் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது அவருடைய தம்பி மிலிந்த் தெல்தும்படே அவர்களும் கூட சுட்டுக் கொல்லப்பட்டார்.
புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு நிகழ்ச்சிக்காக சந்தனக்கட்டைகளை அரைக்கும் பணி இரவும் பகலுமாக நடைபெற்று வருகிறது. ஜவ்வாது கலந்த தண்ணீரில் சந்தனக்கட்டைகள் ஊற வைக்கப்பட்டு கருங்கற்களில் பாரம்பரிய முறைப்படி அரைத்தெடுக்கப்படுகிறது.
நாகூர் தர்காவின் 468வது வருடாந்திர கந்தூரி விழா வெகு சிறப்பாக 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்ஷா அல்லாஹ் வரும் 12ஆம் தேதி காலையில் நாகூர் ஆண்டவரின் புனித மசாரில் சந்தனம் பூசும் பணி, சந்தனம் பூசும் அந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அதற்காக தமிழக அரசு தஞ்ச அந்த 45 கிலோ சந்தனக்கட்டைகளை ஒரு ஒரு கிலோவாக, முக்கால் கிலோவாக ஒரு ஒரு துண்டாக வெட்டி அதை ஜவ்வாது மற்றும் பன்னீரில் ஊற வைத்து பாரம்பரிய முறையில் கற்களில் தேய்க்கப்பட்டு சந்தன துகள்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது.
திருப்பூர் விஜயபுரம் பகுதியில் 5000 கலைஞர்கள் கலந்து கொண்ட மாபெரும் கும்மி சங்கம நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 5 வயது சிறுவர்கள் முதல் 75 வயது முதியவர்கள் வரையிலானவர்கள் கலந்து கொண்டு ஒரே சீருடையில் இசைக்கு ஏற்றவாறு நடனமாடினர்.